Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் கொஞ்சம் கோபமாகவும் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கிறேன். சரி, அதுக்கு முன்னாடி ஒரு ஜூஸ் ஒன்று போட்டேன், ஆரஞ்சு ஜூஸ். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் என்ன இருக்குன்னா ஆரஞ்சு, கொஞ்சோண்டு சர்க்கரை, கொஞ்சோண்டு இஞ்சி மட்டும் போட்டேன். நல்லா தான் இருக்குது. என்ன கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்குது. ஒருவேளை அந்த விதை போடவே கசக்குதோ, அந்த ஆரஞ்சு விதையோட போடவே. சரி, அதை அப்புறம் இருக்கட்டும். ஏன் கோவத்தில் இருக்குன்னா, வீட்டு பணிப்பெண் என்கிட்ட சண்டைக்கு வராங்க. எதுக்கு சண்டைக்கு வராங்க? நீ என்னடா பண்ண அப்படின்னு கேட்கலாம். நான் எதுவுமே பண்ணல. நான் அவங்க சொல்கிற வேலை செய்கிறேன், அதுக்கே சண்டை சண்டையில் வருது. என்னென்னா, ஈஸி பண்ண சொல்லி அஞ்சு தினார் கொடுத்தாங்க. அஞ்சு தினார் ஈஸி பண்ணேன். ஈஸி டக்குன்னு முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு வாய் கத்தக்கிறாரு. அது நான் முந்தானத்து வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது இன்னும் கொஞ்சம் இதுவாகிடுச்சு, மும்முரமாச்சு. அதான் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தவங்க குழந்தைய பார்த்துக்கிறவங்க, இன்னொருத்தவங்க வந்து சாப்பாடு செய்கிறவங்க. ரெண்டு பேருக்கும் அஞ்சு தினார் அஞ்சு தினார் போடுறேன். அவங்களுக்கு மட்டும் எப்படி மாதம் மாதம் வருது, எனக்கு ஏன் பத்தே நாளில் முடிஞ்சதுன்னு என்ன கேட்டால் நான் என்ன சொல்கிறது? ரெண்டு பேருக்கும் ஒரே காசு, ஒரே நெட்டு தான் வரும். இவங்க சீக்கிரமாக எல்லா வீடியோவும் பார்த்து காலி பண்ணிடுறாங்க. அவங்க கொஞ்சம் கம்மியாக பார்த்து வச்சுன்னு இருக்காங்க. இதில் அவங்களுக்கு மட்டும் எப்படி போடுற, எனக்கு ஏன் எப்படி போடுற அப்படின்னு என்ன கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது? எனக்கு ஒன்றுமே தெரியல. அப்புறம் சரி, எமர்ஜென்சி முடிஞ்சிருச்சு, இப்போ என்ன பண்ணலான்னு யோசிச்சு ஒரு மூணு தினாருக்கு பண்ணேன். இது வந்து ஒரு பதினஞ்சு ஜிபி வரும். மூணு தினார் பண்ணால் எமர்ஜென்சிக்கு. அதே அடுத்த ஈஸி டேட் வரும்போது அது வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு நாள் இருந்தாலும் சரி, பத்து நாளாக இருந்தாலும் சரி, அடுத்த டேட்டு வர்றது வர வரைக்கும் அப்படி தான் பண்ணி கொடுத்தேன். எப்படி போகுதுன்னு தெரில. ஓனர் இங்கே தான் இருக்கார், இன்னும் எங்கேயும் போகல. என்ன சொல்கிறது, மேடம் ஏதாவது வேலை வரும், அவங்களும் இல்லை, வேலையும் வரல. நேற்று ஃபுல்லாக சும்மா தான் உக்காந்து இருந்தேன். திருப்பி வேலை எதனா வருதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாப்பாடு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாமா? வேலை தான் இல்லை, சாப்பாடாவது சாப்பிடுவோம். சாப்பாடு கொஞ்சம் உருளைக்கிழங்கு, இது சிக்கன் குழம்பு, அப்புறம் கொஞ்சம் மாதுளை பழம் கொடுத்துருக்காங்க, அப்புறம் தயிர் பச்சடி கொடுத்துருக்காங்க. இது நேற்று நைட்டு நான் வச்ச முட்டை குழம்பு. இவ்வளோத்தையும் இப்போ சாப்பிட போகிறோம். இருக்குல்ல பார்க்கவே, முட்டை சிக்கன் இப்படி சைடிஸ்லாம் வச்சு சாப்பிடு சாப்பிடுவோம். கொஞ்சம் முட்டை, கொஞ்சம் சிக்கனு, கொஞ்சம் சாதம். Chase friends.
நல்ல காம்பினேஷன் நல்லா தான் இருக்குது. சாப்பிடுவோம், சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம். யாருமே இல்லை, வேலையும் வரல. ம் அதனால் இந்த ஓட்ஸ் வச்சு ஒரு நாள் ஒரு ஆம்லெட் ஒன்று போட்டு சாப்பிட்டேன். அது செம்மையாக இருந்துச்சு. வெயிட் லாஸுக்கு உதவும், உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும் ஓட்ஸ் ஆம்லெட் அப்படின்ட்டு. இப்போ தான் நம்ம டவுல் இருக்குதுல்ல, அவூல் வச்சு அந்த ஆம்லெட் போட்டு நைட்டு டின்னர் முடிப்போம். ஃபஸ்ட்டு தூங்குவோம். பச்சை மிளகா இல்லை, அதுக்கு பதிலாக கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் காரம் தூக்கி கொடுக்கும் பச்சை மிளகாய்க்கு பதிலாக. avol இருக்குது, முட்டையும் ஒரு நாலு முட்டை இருக்குது. அப்படியே ஃபுல்லும் கலக்கி ஆம்லெட் போட்டு சாப்பிட்லாம். வேலை இல்லைன்னா இதுமாரி தான் எதனா பைத்தியக்காரத்தனமாக யோசிக்க தோணும். அது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஊரில் இருக்கிறவங்களுக்கு இதே பிரச்சனை தான். வேலை இருந்தால் வேலை செய்வோம், வேலை இல்லைன்னா இதுமாரி பைத்தியக்காரத்தனமாக எதனா யோசிப்போம். அதுக்குன்னு நாங்கள் எல்லாம் பைத்தியம் கிடையாது, பைத்தியக்காரத்தனமாக யோசிக்கிறோம். பைத்தியக்காரத்தனமாக யோசிக்கிறதாலே பைத்தியம் நினச்சிடாதுங்க.
avol லைட்டாக தண்ணியில் அலசி அப்படியே வச்சுக்கிறேன். ஊரெல்லாம் வைக்கல, சும்மா அலசினேன். இது கூட வெங்காயம் கொஞ்சம், நாலு முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். சும்மா பேருக்கு மஞ்சத்தூள், அப்புறம் பேருக்கு கொஞ்சம் பெப்பரு, தேவையான அளவு உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் எண்ணெயும் காயுது, பாதி மட்டும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மூடி விட்டால் அந்த மேல் சைடும் கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடும். திருப்பி போட்டுக்கலாம். இது ரெண்டுமே ஓட்ஸ் வச்சு செஞ்சது நல்லா வந்துச்சு. அது ஒரு ஷார்ட்ஸாக எடுத்து போட்டால் அதுக்கும் நல்லா வியூஸ் வந்துச்சு. இப்போ இது avol வச்சு செய்கிறேன், சேம் ப்ராசஸிங் தான். அது எடுத்து ஒன்று வச்சுட்டேன், இன்னொன்று ரெடி பண்ணிட்டேன்.
ஒன்று ரெடி ஆச்சுல்ல, அது எடுத்து வந்து சாப்பிட்லாம். ஏன்னா சுட சுட சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது இன்னொன்று ரெடி ஆகி நிற்குது. இது கொஞ்சம் சூடாக இருக்குது, அதால் கொஞ்சம் சாப்பிட்ருவோம். நல்லா அருமையாக இருக்குது. இது மொத்த வேலை எனக்கு தெரிஞ்ச அஞ்சே நிமிஷம்தான். அஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி பண்ணி போனால் இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்லாம், டின்னருக்கும் சாப்பிட்லாம். Coke diet. அதுக்குள்ளே ஓனருக்கு ஃபோன் பண்ணி சீசா ரெடி பண்ணிட்டாரு. போவோம், நம்ம இதை சாப்பிட்டு போய் ரெடி பண்ணுவோம். பாய், நாளைக்கு சந்திக்கிறேன்.